IPL போட்டிகளை செயலியில் சட்டவிரோதமாக ஒளிபரப்பிய வழக்கில் நடிகை தமன்னாவிற்கு மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். கடந்த ஆண்டு IPL cricket தொடருக்கான டிஜிட்டல் ஒளிபரப்பு உரிமையை ரிலையன்ஸ் வயாகாம் நிறுவனம் பெற்றிருந்தது. அப்போது மகாதேவ் செயலியின் துணை நிறுவனமான ஃபேர்பிளே செயலியில் சட்டவிரோதமாக IPL போட்டிகளை ஆன்லைனில் ஒளிபரப்பு செய்து பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக ரிலையன்ஸ் வயாகாம் நிறுவனம் புகார் அளித்திருந்தது. இதன் அடிப்படையில் மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் ஃபேர் பிளே செயலி விளம்பரத்தில் திரை பிரபலங்கள் சஞ்சய் தத், tamannaah உள்ளிட்டோர் நடித்திருப்பது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் சஞ்சய் தத்தை நேற்று முன்தினம் விசாரணைக்காக ஆஜராக மகாராஷ்டிர போலீசார் சம்மன் அனுப்பினர். ஆனால் வெளிநாட்டில் இருப்பதால் தனக்கு அவகாசம் வழங்க வேண்டும் என்று சஞ்சய் தத் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் ஃபேர்பிளே செயலி முறைகேடு வழக்கில் நடிகை தமன்னாவிற்கு மகாராஷ்டிர போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். அந்த சம்மனில் வரும் 29ஆம் தேதி ஆஜராகும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயிலில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் தன்னை சிக்க வைக்க சூழ்ச்சி நடைபெறுவதாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஸ்டேஷன் வர சொல்லியிருக்காங்க. ஸ்டேஷன்ல 2ஆம் தேதி விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. முழுக்க முழுக்க அது டார்கெட் பண்ணப்பட்டது. இது அரசியல் சூழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். 200 கோடி ரூபாய் மேல பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய வியாபாரிகள் தொழிலுக்கு வச்சிருந்ததை எல்லாமே பிடிச்சிருக்காங்க. அது தேர்தல் கமிஷன், அது வேற. ஆனா ஏன் இப்படி இந்த 4 கோடி ரூபாய்க்கு மட்டும் நீங்க இவ்வளவு தூரம் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல, அதாவது
அதுவும் ஏன் பணமும் இல்லை. நான் ஏற்கனவே அன்னைக்கு நான் தேர்தல் பிரச்சாரத்திலே நான் சொல்லிட்டேன், இந்த பணத்துக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
நேரில் ஆஜராக சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்க போறீங்களா?
சொல்லியிருக்காங்க. நான் நேரில் ஆஜராவேன்.
உள்ள நியாய விலைக் கடைகளில் மண்ணெண்ணெய் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நியாய விலைக் கடைகள் மூலம் சுமார் 10,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. கிராமப்புறங்களில் சிலிண்டர் பயன்படுத்தாதவர்கள் மற்றும் ஒரு சிலிண்டர் மட்டும் பயன்படுத்துவோருக்கு 2 லிட்டர் வரை மண்ணெண்ணெய் வழங்கப்பட்டது. இது தற்போது படிப்படியாக அரை லிட்டராக குறைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்கள் வழக்கம் போல மண்ணெண்ணெய் வாங்குவதற்காக ரேஷன் கடைக்கு சென்றனர். ஆனால் அங்குள்ள ஊழியர்கள் மண்ணெண்ணெய் போதிய இருப்பு இல்லை என்று கூறினர். இதனால் பொதுமக்கள் அரை லிட்டர் மண்ணெண்ணெய் கூட கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.
அரை லிட்டர் எண்ணெய் இது வரையும் கொடுத்துருந்தாங்க டவுனில். எனக்கு ஒரு சிலிண்டர் தான் இருக்குது. இந்த எண்ணெய் அரை லிட்டர் கூட தற்சமயம் கொடுக்கறதுக்கு டவுனில் இல்லைன்றாங்க. அது எப்படி போகிறது? ஜனங்க வேஸ்ட்டாக வந்து நிற்கிறோம். ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க அதுக்கு. இப்படி இருந்தால் எப்படி சொல்லு பார்க்கலாம். ஏற்கனவே 2-3 கொடுத்துருந்தாங்க, அரையும் போச்சு இப்போ.
எண்ணெய் வாங்கின்னு இருந்தோம், அது கூட இல்லைன்றாங்க. சிலிண்டரெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எண்ணெய் கூட இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
இதுகுறித்து குடியாத்தம் பகுதியில் உள்ள பொது விநியோக திட்ட அதிகாரிகளிடம் கேட்டபோது மண்ணெண்ணெய் பற்றாக்குறை காரணமாக தமிழ்நாடு முழுவதும் அதன் விநியோகம் குறைந்துள்ளது என்று தெரிவித்தனர். இருந்தபோதும் கிராமப்புறங்களில் சிலிண்டர் பயன்படுத்தாதவர்களுக்கு மட்டும் அரை லிட்டர் மண்ணெண்ணெய் வழக்கம் போல விநியோகிக்கப்படும் என்றும் நகர்ப்புறங்களில் அதுவும் கிடையாது என்றும் கூறினர். மேலும் மண்ணெண்ணெய் வழங்குவது மாநில அரசின் திட்டம் இல்லை என்றும் அது மத்திய அரசின் திட்டம் என்றும் தெரிவித்தனர். தற்போது மண்ணெண்ணெய் வழங்குவதை மத்திய அரசு குறைத்துள்ளதால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் அளவை மத்திய அரசு குறைத்திருப்பதால் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து News18 தமிழ்நாட்டுக்கு விளக்கம் அளித்த அமைச்சர், கடந்த 2021ஆம் ஆண்டு 8500 லிட்டர் மண்ணெண்ணெய் வழங்கிய மத்திய அரசு 2022ஆம் ஆண்டு அதை 4500 லிட்டராக குறைத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மத்திய அரசுக்கு 3 முறை கடிதம் எழுதிய போதும் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலங்களில் ஒன்று என்றும் இங்கு பெரும்பான்மையினர் சிலிண்டர் இணைப்பு பெற்றுள்ளதாகவும் கூறி கூடுதல் மண்ணெண்ணெய் வழங்க முடியாது என மத்திய அரசு பதிலளித்திருப்பதாகவும் கூறியுள்ளார். தமிழ்நாட்டிற்கு தற்போது 2300 லிட்டர் மண்ணெண்ணெய் மட்டுமே வழங்கப்படுவதால் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி விளக்கம் அளித்துள்ளார்.